வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360யோடு ஜிவி டூர் பிளானர்ஸ் இணைந்து வழங்கக்கூடிய ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா கோவில் சுற்றுலா 2025 Jun மாதம் சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. நண்பர்களே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இந்த ஆந்திராவில் உள்ள Yaganti, Ahobilam போன்ற கோயில்களுக்கெல்லாம் எப்படி போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த ஊர்களுக்கு நீங்கள் பேருந்தில் மட்டும்தான் போயிட்டு வர முடியும். ரயில் போக்குவரத்துலாம் அந்த ஏரியாவில் கிடையாது. அந்த ஏரியாவில் நீங்கள் பேருந்துகளை தேடி போகிறதுக்கு பதிலாக உங்களையே ஏசி சொகுசு பேருந்தில் அழைச்சிட்டு போய் இந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்க்கக்கூடிய ஒரு அருமையான, அவ்வளவாக யாரும் அரேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போகாத ஒரு சுற்றுலா. இந்த ஆந்திரா மற்றும் கர்நாடகா கோயில் சுற்றுலா தொடங்கும் நாள் 14/6/2025, நிறைவடையும் நாள் 19/6/2025. சென்னை எக்மோரில் காலையில் 6:30க்கு தொடங்கி சென்னை சென்ட்ரலில் காலை 11:30 மணிக்கு நிறைவடையும். இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய கோயில் தலங்கள்: Ahobilam, பெருமாளுடைய 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான Ahobilam கோயிலை தரிசனம் பண்ண போகிறோம். அதுவும் அகோபிலத்தில் ஒரு நாள் நம்ம தங்க போகிறோம். அதாவது லோயர் Ahobilam, அப்பர் Ahobilam ரெண்டு இருக்குது. ஸோ இரண்டையுமே நம்ம தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நாம் எங்கே வர போகிறோம், அடுத்து Yaganti அப்படிங்கிற அந்த ஊரில் வந்து அங்கே உள்ள வளரும் நந்தி சிலை அதையும் நம்ம பார்த்துட்டு அங்கே உள்ள சிவன் கோயில் மற்றும் அங்கே உள்ள ஒரு பெருமாள் கோயில் ரெண்டையுமே தரிசனம் பண்ண போகிறோம். அதன் பிறகு ஸ்ரீசைலம் வந்து தங்கி அங்கு ஸ்ரீசைலத்தில் உள்ள 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான ஸ்ரீ மல்லிகார்ஜுன சுவாமி மற்றும் ஸ்ரீ பிரம்மராம்பா தேவியையும் தரிசனம் செய்ய போகிறோம். அங்கிருந்து புறப்பட்டு அடுத்து ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவசமாதி அடைந்த அந்த கோயிலையும் நாம் சென்று தரிசனம் பண்ண போகிறோம். அதை முடிச்சிட்டு அங்கிருந்து சிற்பக்கலைகளுக்கு புகழ்பெற்ற கர்நாடகாவில் உள்ள ஹம்பி என்ற இடத்துல உள்ள அந்த சிற்பக்கலைகளுக்கு பெயர் பெற்ற விஜய விட்டலா அந்த கோயிலை பார்த்துவிட்டு அதன் பிறகு விருப்பாஷா சிவன் கோயிலையும் தரிசனம் செய்ய போகிறோம். அதன் பிறகு ஸ்ரீ ஹனுமான் பிறந்த அஞ்சனாத்திரி மலை கோயிலையும் தரிசனம் செய்ய போகிறோம். இந்த கோயில்கள் அனைத்தையும் சுற்றி பார்த்துவிட்டு அங்கிருந்து கொசப்பேட் அப்படிங்கிற ஊர்ல இருந்து புறப்பட்டு நேராக சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை வந்து அடைய போகிறோம். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா ரூபாய் 20,000, 21,000. அதாவது இருவர் தங்கும் அறைக்கு வந்து 21,000, மூவர் தங்கும் அறைக்கு 20,000. 6 வயது முதல் 10 வயதுக்கு குழந்தைகளுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய். இந்த சுற்றுலாவுக்கான முன்பணம் பார்த்தீங்கன்னா 8,500 ரூபாய் மட்டுமே. மீதமுள்ள பணமானது சுற்றுலா புறப்படுவதற்கு 10 தினங்களுக்கு முன்பு நீங்கள் செலுத்தினால் போதுமானது.
இந்த கட்டணத்தில் என்னென்ன அடங்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சென்னையிலிருந்து கடப்பா வரை செல்லக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், அதே போல் ஹொசப்பேட்டிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வரக்கூடிய அந்த ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் இதில் அடங்கிடும். உங்களுக்கு தேர்ட் ஏசியோ செகண்ட் ஏசியோ டிக்கெட் வேணும்னா அதற்கேற்ப கூடுதல் கட்டணம் செலுத்தினால் அந்த டிக்கெட்டுகளும் பெற்றுத்தரப்படும். உங்களிடம் ஏற்கனவே ரயில்வே பாஸ் அல்லது ரயில்வே எம்ப்ளாயியாக இருந்தால் நீங்கள் இந்த ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணத்தை கழிச்சிட்டு செலுத்தலாம். நீங்களாகவே டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். எனவே போக வர ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் மற்றும் சுற்றி பார்ப்பதற்கு ஏசி சொகுசு பேருந்து, தங்குவதற்கு ஏசி அறைகள், 3 வேளை உணவு, ஸ்ரீசைலம், Ahobilam ஆகிய இடங்களில் சிறப்பு தரிசனம், ஹம்பி ஏரியாவுக்கான நுழைவு கட்டணம் மற்றும் ஆட்டோ கட்டணம் உட்பட நீங்கள் முன்பணம் 8500 கட்டியவுடன் அந்த ட்ரெயின்களுக்கான டிக்கெட்டுகள் எடுத்து உங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். இந்த சுற்றுலா சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். நண்பர்களே, இந்த ஸ்ரீசைலம், Yaganti, Ahobilam மற்றும் ஹம்பி இந்த மாதிரி இடங்கள்லாம் நீங்கள் ட்ரெயினில் போய் சுற்றி பார்க்க முடியாது. இந்த எல்லா இடங்களுக்கும் பஸ்ஸில் போய் தான் சுற்றி பார்க்க முடியும். ஸோ அதற்கான ஒரு ஏசி சொகுசு பேருந்தை நீங்கள் சுற்றி பார்க்க இருக்கிறீர்கள். எனவே இத்தனை ஊர்களையும் ஒரே சுற்றுலாவில், அதுவும் இந்த 6 நாட்களில் சுற்றி பார்ப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த சுற்றுலாவில் நீங்கள் கலந்து கொள்ள விரும்பினால் உடனடியாக கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இந்த சுற்றுலா பற்றிய முழு விளக்கத்தையும் நமது ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷனை உங்கள் செல்போனில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.